ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்களாதேஷ் உடனான டெஸ்ட் மேட்ச். இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் 6ஆம் தேதி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் 3 T20 series விளையாட போகிறாங்க. அதுக்கான டீமும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க BCCI. அதில் பார்த்தீங்கன்னா Ruturaj Gaikwad பேர் இல்லை. நிறைய பேர் அவங்களோட ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, ரசிகர்களும் சரி முன்னாள் வீரர்களும் சரி. இதை குறித்து பார்த்தீங்கன்னா புதுசாக போலிங் கோச்சாக வந்திருக்க Morne Morkel பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைக்வாடுக்கு நாங்கள் வாய்ப்பு மறுக்கலை, கண்டிப்பாக அவருக்கு அடுத்த சீரீஸில் கிடைக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Morne Morkel அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக Ruturaj Gaikwad ஒரு நல்ல பிளேயர் தான். அவர் எந்த விதத்துலேயும் ஒரு குறைச்ச நாள் பிளேயர் இல்லை, நல்ல டேலண்ட் பிளேயர் தான். பட் எங்களால் ஒரு 15 பிளேயர் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே எங்களால் செலக்ட் பண்ண முடியல. கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாடுக்கு அடுத்து வர சீரீஸில் நாங்கள் வாய்ப்பு கிடைப்போம். அவர் நல்ல டேலண்டான பிளேயர் தான், அதை நாங்கள் நோட் பண்ணி வச்சுட்ருக்கோம். யாரும் நீங்கள் கோவப்படாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்பு நாங்கள் இந்திய அணியில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Morne Morkel தெரிவிச்சிருக்காரு. ஓகே, நாங்களும் டீம் அலௌன்ஸ் பண்ணும் போதெல்லாம் பார்க்குறோம் Ruturaj Gaikwad பேர் இருக்குமா பேர் இருக்குமான்னு சொல்லிட்டு. எங்கெங்க நீங்கள் பண்ணுறீங்க? கௌதம் கம்பீர் ஹெட் கோச் என்னதான் பண்ணுறாரு அவர், என்னதான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நிதிஷ்குமார் ரெட்டிலாம் சன்ரைஸ் ஹைதராபாத்தில் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் ஆனார். அவரெல்லாம் ஓரளவுக்கு தாங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. மயங்க் யாதவ் அவரும் ஒரு மேக்ஸிமம் IPL ஆடல, ஒரு 5-6 மேட்ச் தான் ஆடினார், நல்லா போட்டார் இல்லைன்னு சொல்ல, அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அந்த சீரீஸ் ஃபுல்லாக நல்லா விளையாடினார், டாப் ரன் ஸ்கோரராக இந்த கைக்வாடுக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது தான் ஒன்றுமே புரியல எனக்கு. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வழக்கம் போல் சூரியகுமார் யாதவ் தான் நிரந்தர T20 captain சொல்லிட்டு அவரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இருக்கும்போதே அவருக்கு கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருக்குது, எப்போ வேணால் ஒரு கேப்டன்ஷிப்லேருந்து போகலாம், அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சூரியகுமார் யாதவ் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறாங்க இந்திய அணி. ஆனால் ருத்ராஜ் கைக்வாடுக்கு மட்டும்தான் ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்கன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. கௌதம் கம்பீர் அவர் மேலே தான் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. ஏன்னா தோனிக்கே இருக்கிறாரு, தோனிக்கிட்ட கேம் கற்றுக்கினாருன்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கைக்வாடை பழி வாங்குறாரா என்னன்னு தெரியல, ஒன்றுமே புரியல. பார்க்கலாம், அடுத்த வர சீரீஸில் Morne Morkel வாய்ப்பு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சீரீஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட தான் சீரீஸ் வந்து டெஸ்ட் போட்டி வந்து கண்டிப்பாக டெஸ்ட்டில் அவருக்கு வாய்ப்பு தர மாட்டீங்க. ஏன்னா T20 நல்லா பண்ணுறாரு, ODI நல்லா விளையாடுறாரு, அதிலே வாய்ப்பு தர மாட்டீங்க. எங்கேருந்து நீங்கள் டெஸ்ட்டில் கொடுப்பீங்க? டெஸ்ட்டில் வாய்ப்பு கிடைக்காது. பார்க்கலாம், நம்ம ருத்ராஜ் கைக்வாடுக்கு மீண்டும் எத்தனை நாள் தான் இந்தமாரி வாய்ப்பு தவிக்கிறீங்க பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரசிகர்கள் கண்டிப்பாக கொந்தளிப்பாங்க, அது நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள், ருத்ராஜ் கைக்வாடுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா இதுக்கு மேலே, இல்லை அவர் தகுதியானவரா இல்லையா, அவர் நீங்கள் என்னன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.